பெரியார் தவிர்க்க முடியாத தலைவர் தமிழகத்தில், தமிழகத்தில் மட்டுமல்ல, ஒருங்கிணைந்த மதராஸ் ராஜதானி என்று சொல்லுகின்ற போது தனி திராவிட நாடு அவருடைய ஆரம்ப காலகட்ட கொள்கைகளாக இருந்தது. என்னை பொறுத்தவரை பெரியாரிசம் என்பது பெண்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்க செய்வது.
பெரியார் வந்து பெண் அடிமை, சாதி ஒழிப்பு இப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. ஆனா சீமான் அவரை வந்து தொடர்ந்து வந்து பேசிட்டு இருக்காரு. அவருக்கு சீமானா வந்து பெரியாரை பத்தி பேசுறது கொஞ்சம் விமர்சனமா பேசிட்டு இருக்காரு.
சீமான் தனக்கான வாக்கு வங்கி அரசியலை மேம்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு இருக்கிறது.
ஏன்னா அவரை பத்தி பேசும்போது திரும்ப திரும்ப அவருக்கு ஒரு மைனஸ் பாயிண்டா சொல்றது வந்து அவரோட வளர்ப்பு மகளான மணியம்மையை திருமணம் பண்ணிக்கிட்டாரு அவரு. பெண் விடுதலையை பத்தி இவ்வளவு தெளிவா பேசுற ஒரு ஆளு எதுக்கு தான் பொண்ணே, தான் வளர்த்த பொண்ணே எதுக்கு நான் திரும்ப திருமணம் பண்ணிக்கணும்? பெரியாருன்றவர் வந்து ஜாதி மறுப்பு திருமணத்தை வந்து ஆதரிச்சிருக்காரு. இப்போ வந்து திரும்ப திரும்ப கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல ஏழு எட்டு டைம் கிட்ட வந்து அந்த ஆணவ படுகொலை, இப்போ ரீசெண்டா கவின்
இன்று நீங்கள் இந்த சோசியல் மீடியா நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நான் இந்த பரம்பரை, நான் அந்த பரம்பரை என்று சொல்லி அவர்களுடைய மனதை மங்கடிக்கின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக செய்கிறார்கள்.
ம்
இந்த ஆணவ படுகொலை என்பது குறிப்பாக கல்வி பயின்ற இந்த பிள்ளைகள் செய்வது உண்மையிலே மிக மோசமான காரியம். குறிப்பாக ஒரு அத்லெட் செய்வார் என்பது நான் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. படித்தவர்களுக்கு கூட ஈவன் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அவருடைய எண்ணம் என்பது நீ கீழ்ஜாதி என்ற ஒரு மாயை தொடர்ந்து இருக்கிறது. கருவிலே உருவாகின்ற குழந்தைக்கு ஜாதிய அடையாளம் கொடுத்து வழங்குகின்ற ஒரு மோசமான போக்கு என்பது இன்றும் தமிழகத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
கம் டு பேக் கேஸ்டிசம். இப்போ நம்ம புக்லாம் எடுக்கும்போது தீண்டாமை ஒரு பெரும் பாவ செயல் அப்படின்னு சொல்லிட்டு புக்ல ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே ஒரு லைன் கொடு, பேர் எழுதுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஒரு லைன் கொடுப்பாங்க, கீழே கொடுத்துருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எனக்கு தெரிஞ்சு யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கீழே கொடுத்துருக்காங்களா?
தீண்டாமை என்பது மக்களோடு மக்களாக பழகி போன ஒரு விஷயம். இப்பொழுதுக்கான சூழ்நிலை மாறுகிறது. மக்கள் இடம்பெயர்ந்து ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகின்ற போது அதற்கான தேவைகள் குறைகிறது. எனக்கு தெரியவில்லை இந்த ஜாதிய பாகுபாடு என்பது, இந்த ஆணவ படுகொலை என்பது எந்த விஷயத்திற்கு கொண்டு செல்லும் என்பது தெரியவில்லை.
சேனல் ஃபைவ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இருப்பது கல்வி மற்றும் சமூக ஆர்வலரான பேராசிரியர் முனைவர் ஸ்டான்லி வின்சென்ட். வணக்கம் சார்.
வணக்கம் இலக்கியா. வணக்கம்.
வணக்கம்.
நான் முனைவர் ஸ்டான்லி வின்சென்ட். நானுடைய தமிழகத்திலே பிற்படுத்தப்பட்ட மாவட்டமான திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து வருகின்றேன். என்னுடைய கல்வி வணிக மேலாண்மையிலே முதுகலை பட்டம், அதோடு பாரதியார் பல்கலைக்கழகத்திலே முனைவர் பட்டம். தற்பொழுது பெங்களூர் மவுண்ட் கார்மேல் கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றுகின்றேன்.
ம்.
இதற்கு முன் லயோலா கல்லூரியுடைய கிளை நிறுவனமாக திருவண்ணாமலை வேட்டவலம் லயோலா கல்லூரியிலே ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றினேன்.
ம். ம். ஸோ நீங்க வந்து சொல்லும்போதே சொன்னீங்க பிற்படுத்தப்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து பெரியாரை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பெரியாரிசம் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்கவுங்க கருத்து முன் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ உண்மையான பெரியாரிசம்னா என்ன, அவருடைய கருத்துக்கள் கொள்கைகள்னா என்னென்ன சார்?
பெரியார் தவிர்க்க முடியாத தலைவர் தமிழகத்தில், தமிழகத்தில் மட்டுமல்ல, ஒருங்கிணைந்த மதராஸ் ராஜதானி என்று சொல்லுகின்ற போது தனி திராவிட நாடு அவருடைய ஆரம்ப காலகட்ட கொள்கைகளாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு பெரியார் பெண் அடிமைத்தனத்திற்கு எதிராகவும் சாதி எதிர்ப்புக்கு எதிராகவும் சாதி மக்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே எந்த மாதிரியான பிரச்சனைகளை அவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்றை புரிந்து கொண்டு அதை ஆர்வத்துடன் தனது தொன் தொண்ணூறாவது வயதிலும் கூட பல இடங்களுக்கு சென்று மக்களுக்கு விழிப்புணர்வு தந்த மாபெரும் தலைவர். அவருடைய எண்ணங்களை பிரதிபலித்து தான் திராவிட கட்சிகள் இன்று நம்முடைய ஆட்சி கட்டிலில் இருக்கிறார்கள். அவருடைய கொள்கைகள் பலவாறு இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை பெரியாரிசம் என்பது பெண்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்க செய்வது. பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழக வரலாறு என்ற புத்தகத்திலே புலவர் குழந்தை அவர்கள் மிக தெளிவாக சொல்கின்றார், தமிழ் சமுதாயம் தாய் வழி சமுதாயம். தாய்தான் தன் குடும்பத்தை மிக நிறைவாக ஆட்சி கட்டிலே செலுத்தினார்கள். தன்னுடைய இரும்பு போன்ற தோள்களை கொண்டு காடுகளிலே சென்று வேட்டையாடி தன் குழந்தைகளுக்கு உணவை கொடுக்கின்ற அற்புதமான பணியை தாய் வழி சமுதாயமாகிய தமிழ் சமுதாயம் செய்தது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே இந்த சாதிய அடக்குமுறைகள், குறிப்பாக இந்த மானுட தர்மம் என்ற பெயரிலே நடக்கின்ற அதர்மத்தினால் பெண்கள் தனிமைப்படுத்தப்பட்டு சிறுபான்மையராக மாற்றப்பட்டு விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டு பல பல்வேறான பிரச்சனைகளை சந்திக்க சந்திக்க வேண்டிய பல சூழ்நிலைகளை நாம் மேற்கொள்ள வேண்டியதாயிற்று. பெரியார் என்ற இந்த மாபெரும் தலைவர் வீடு வீடாக தெரு தெருவாக சென்று விழிப்புணர்வை தந்து பெண் அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்கான அத்தனை விஷயங்களையும் செய்தார். குறிப்பாக நான் வணிக மேலாண்மை என்பதால் நான் தந்தை பெரியாரை ஒரு பிராண்டோடாக ஒப்பிடுவேன்.
ஓகே.
ஒரு பொருளை சொன்னால் ஒரு கம்பெனியுடைய பொருள் நம் நினைவுக்கு வரும்.
ம்.
உதாரணத்திற்கு பல்பொடி அல்லது டூத் பேஸ்ட் என்று சொன்னால் கோல்கேட் என்பது நம்முடைய மனநிலைக்கு வரும். அப்படி என்றால்
அதே போல பெண் சுதந்திரம் அப்படின்னா நம்ம நினைவுக்கு வருது பெரியார் அப்படின்றீங்க.
பெரியார், அதோடு அவருடைய சாதி மறுப்பு.
ம்.
இன்று கூட இந்த இருபத்தி இருபதாவது நூற்றாண்டிலே, இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டிலே, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தைந்து காலகட்டங்களிலே சாதி ஒழிப்பு தேவைப்படுகிறது. பெரியாரும் தேவைப்படுகிறார். பெ
சார், பெரியார் வந்து பெண் அடிமை, சாதி ஒழிப்பு இப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. ஆனா சீமான் அவரை வந்து தொடர்ந்து வந்து பேசிட்டு இருக்காரு. அவருக்கு சீமானா வந்து பெரியாரை பத்தி பேசுறது கொஞ்சம் விமர்சனமா பேசிட்டு இருக்காரு. அது ஏன்?
சீமான் தனக்கான வாக்கு வங்கி அரசியலை மேம்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு இருக்கிறது.
சோ அவரோட பாப்புலாரிட்டிக்காக பெரியார் பேரை யூஸ் பண்றாரா?
கட்டாயமாக கட்டாயமாக பெரியாரை பேசவில்லை என்றால் வாக்கு வங்கி என்பது குறைவுதான்.
ம்.
பெரியாரை இன்றும் பெரியார் தேவைப்படுகிறார் என்றால் அவர் செய்த சீர்திருத்த கருத்துக்கள், அவர் மக்களோடு ஆற்றிய பணிகள், அதோடு சேர்ந்து சமூக நீதி என்பது மிக முக்கியமான ஒரு கொள்கை. சமூகம் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டிய போக்கு என்பது சமூக நீதி, இன்க்ளூசிவ் குரோத் என்று சொல்வார்கள்.
ம். ம்.
இதைதான் பொது உடைமையும் சொல்கிறது, சமூக நீதியான இந்த திராவிட ஆட்சி கட்டில் இருக்கிறவர்களும் சொல்கிறார்கள்.
ம்.
அனைவருக்கும் அனைத்தும் வேண்டும் என்ற ஒரு உடன்பாடு, விளிம்பு நிலை மக்களுக்கு தொடர்ந்து உழைக்கின்ற ஒரு பாங்கு, சாதி சமயமற்ற ஒரு சமுதாயத்தை கட்டெழுப்புகின்ற ஒரு அற்புதமான குறிக்கோளை தந்தை பெரியார் வலியுறுத்தினார். அவர் மேல் ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட தமிழக மக்கள் தொடர்ந்து தந்தை பெரியாரை ஏற்கிறார்கள், அவரை அங்கீகரிக்கிறார்கள். தன் குடும்பத்தில் ஒருவராக அவரை அங்கீகரித்து ஒரு தவறு செய்கின்ற போது தட்டி கேட்கின்ற ஒரு தகப்பனாக இந்த தமிழக மண் என்பது, இந்த திராவிட மண் என்பது பெரியார் மண் என்றே கடந்த காலங்களில் உணரப்படுகிறது. இன்னும் பல ஆண்டுகள் அதற்கான உத்வேகம் தொடர்ந்து நடைபெறும்.
ஏன்னா அவரை பத்தி பேசும்போது திரும்ப திரும்ப அவருக்கு ஒரு மைனஸ் பாயிண்டா சொல்றது வந்து அவரோட வளர்ப்பு மகளான மணியம்மையை திருமணம் பண்ணிக்கிட்டாரு அவரு. சோ பெண் விடுதலையை பத்தி இவ்வளோ தெளிவா பேசுற ஒரு ஆளு எதுக்கு தான் பொண்ணே, தான் வளர்த்த பொண்ணையும் எதுக்கு நான் திரும்ப ப- திருமணம் பண்ணிக்கணும், சோ வளர்த்த கடாவை பலி கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த கருத்தை தான் முதல்ல முன்வைக்கிறாங்க. அது ஏன்?
வழக்கமாக ஒரு விமர்சனத்தை சந்திக்க முடியவில்லை என்றால் தனிப்பட்ட விமர்சனத்தை செய்கின்ற போக்கு என்பது காலகாலமாக நம் அரசியலிலே பார்க்கின்ற ஒரு தெளிவான ஒரு முடிவு.
ம்.
தந்தை பெரியாரே இதற்கான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். நான் ஆயிரம் சொன்னாலும் உன்னுடைய அறிவுக்கு எட்டவில்லை என்றால் அதை நீங்கள் பொருட்டாக கருத வேண்டாம். தனி மனித விமர்சனங்களை கொடுத்து வாக்கு வங்கியை பெருக்குவதற்கான வேலையை சீமான் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அது வருங்கால தலைமுறையினருக்கு, இளம் தலைமுறையினருக்கு, அதற்கான உந்துதல் தெரியாதவர்களுக்கு அது இப்பொழுது புரிகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு சமுதாயத்திலே அவர்களுக்கான அனுபவங்கள் கிடைக்கின்ற போது பெரியார் மீண்டும் மீண்டும் தேடப்படுவார். பெரியாருடைய கொள்கைகள் மீண்டும் மீண்டும் பேசப்படும். அவருடைய சமூக நீதியும் பெண் விடுதலையும் அதோடு இணைந்த சாதி ஒழிப்பும் மீண்டும் தமிழகத்துக்கு கட்டாயமாக தேவை.
சார், நான் கேட்ட கொஸ்டின் வந்து உங்கள்கிட்ட வந்து பெரியார் வந்து எதுக்கு மணியம்மையை திருமணம் பண்ணிக்கிட்டாரு? சோ அதுக்கான டெஃபினிஷன் கொஞ்சம் சொல்றீங்களா?
குறிப்பாக அவருடைய சொத்துக்கள் அதை மீட்டெடுப்பதற்காகவும் அது சரியான இடத்திற்கு போய் சேர வேண்டும் என்று பெரியார் தன்னுடைய வளர்ப்பு மகளான அது ஒரு சம்பிரதாய ஒரு திருமணமே ஒழிய மற்றபடி அது வந்து ஒரு பாலியல் சம்பந்தமான உறவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்று கருதுகின்றேன்.
ம். சார், அப்படின்னு பார்த்தா கூட இப்போ வந்து உங்க பேர்ல இருக்க சொத்தை என் பேர்ல எழுதி வைக்கணும்னா நீங்க எனக்கு வந்து அதை எழுதி கொடுத்தா போதும்ல, ஏன்னா திருமணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
ம் கட்டாயம். பெரியாரியோட சொத்துக்கள் வந்து கணக்கில் அடங்காதவை.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப தெளிவாக சரியான ஒரு நபரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது அவருடைய குறிக்கோளாக இருந்திருக்கலாம். நாங்களும் வளரும் தலைமுறைதான். அந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான அவரை முடிவை எடுத்தார் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனாலும் கூட எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மேம்பட்ட மனநிலையை கொண்ட பெரியார் பகுத்தறிவாளி, ஒரு குறிப்பிட்ட காரணம் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்திருக்க மாட்டார் என்பது என்னுடைய திடகாத்திரமான நம்பிக்கை. அதே விதத்திலே தன்னுடைய சொத்து சரியான மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற குறிக்கோளை அவர் தெளிவாக செய்திருப்பார் என்பது என்னுடைய உறுதிப்பாடு. குறிப்பாக நீங்கள் பார்க்கலாம், பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் அவருடைய சொத்துக்கள் பெரும்பாலான நேரங்களே கல்வியை வளர்ப்பதற்காக, கல்வியை வளர்த்தால் தலைமுறை மாறும் என்ற உயரிய குறிக்கோளாக இந்த முடிவு இருந்திருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை.
ம். ஸோ அவருடைய சொத்துக்கள் எல்லாம் கல்வி நிலையங்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக அவர் தியானம் பண்ணியிருக்காரு சொல்றாங்க.
கட்டாயமாக கட்டாயமாக
ஓகே. ம். இப்போ பெரியாரிசம் அப்படின்னும் போது அதுல சம்பந்தமே இல்லாம கம்யூனிசம், பெரியாரிசம் கம்யூனிசம் ரெண்டும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. ஸோ பெரியாரிசம்னா என்ன, கம்யூனிசம்னா என்ன சார்?
கம்யூனிசம் உலகளாவிய அளவிலே பேசப்படுகின்ற ஒரு அற்புதமான வாக்கு.
ம்.
இப்பொழுது பெரும்பாலான நாடுகளிலே வழக்கொழிந்து போகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. காரணம், மக்களுடைய மனநிலை மாறுகிறது.
ம்.
அந்த காலகட்டங்களில் பொது உடைமை என்பது தேவைப்பட்டது. பெரும்பாலான உற்பத்தி சார்ந்த தொழில்களிலே இருக்கின்ற வேலையாட்கள் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு உயரிய குறிக்கோளாக லெனின் அவர்கள் இந்த பொது உடைமை கட்சியை ரஷ்யாவில் ஆரம்பித்தார்.
ம்.
இப்பொழுது மக்களுடைய மனநிலை மாறுகிறது. நான் உழைக்கின்ற பணம் ஏன் மற்றவருக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு குறுகிய மனப்பான்மையிலே இருக்கிறார்கள்.
ம்.
இது எப்படி என்றால், தற்காப்பு சமுதாயம் அல்லாத ஒரு போக்கை உருவாக்கும். மனிதன் குறிப்பாக அவன் சமுதாய விலங்கு, ஒருவர் ஒருத்தரை சார்ந்து வாழக்கூடிய ஒரு நோக்கிலே செயல்படக்கூடிய ஒரு தேவை இருக்கிறது.
ம்.
இந்த சூழ்நிலையிலே கம்யூனிசம் என்பது தேவையில்லை என்று சொல்பவர்கள் உண்டு.
ம்.
ஆனால் கம்யூனிசத்தின் அடிப்படையான கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கொண்டு இப்போ இருக்கின்ற சமுதாயத்துக்கு தகுந்த மாதிரி அதற்கான சூழ்நிலையை மாற்றுகின்ற போக்கும் என்பது தேவை என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக நம்மளுடைய கேரளா அரசாங்கத்தை எடுத்துக்கொள்வோம்.
ம்.
அவர்கள் சமூக நீதியோடு செயல்படுகிறார்கள், இயற்கையை வளப்படுத்துகிறார்கள்.
ம்.
இன்றும் நீங்கள் கேரளாவுக்கு சென்றால் ஆழ்துளை கிணறுகள் என்பதை செய்வதற்கான லீகலிட்டிஸ் என்று சொல்லுகிறார்கள் இல்லை, அது வந்து அதிகமாக இருக்கிறது. அப்பொழுது என்ன சொல்கிறார்கள்? இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதனால்தான் கேரளாவை சொல்லும் போது காட்ஸ் ஓன் கண்ட்ரி என்று சொல்கிறார்கள். கடவுள் வாழ்கின்ற ஒரு இடம் இடம் என்று சொல்கிறார்கள்.
ஸோ இயற்கை சூழ்நிலையினால.
பசுமை இயற்கை சூழ்நிலையோடு வாங்குகிறார்கள்.
ஓகே.
அதன் மூலியமாக தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான அத்தனை சூழல்களையும் செய்கிறார்கள்.
ம்.
டூரிசம் என்பதை ஊக்குவிக்கிறார்கள்.
ம்.
பல பகுதி மக்கள் கேரளா சென்று தங்களுடைய தன்னிறைவோடு வாழ்கின்ற பாங்கை நாம் பார்க்கின்றோம். அதோடு கேரளா மக்கள் வெளிநாடுகளுக்கு சென்று நாட்டுக்கு தங்களுடைய பங்களிப்பையும் தருகிறார்கள் என்பதை இந்த தருணத்திலே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன் தமிழ்நாட்டுல அது மாதிரி இருக்க முடியல?
இயற்கை
இந்த இயற்கை இப்போ வந்து நீங்களே சொன்னீங்க. ஸோ நிறைய டூரிஸ்ட் போறாங்க. ஸோ அங்க வேகமன், கோட்டயம், ஆலப்புழா, திருச்சூர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இயற்கை எழில் மிகுந்த இடம் நிறைய இருக்கு. ஸோ அங்க வந்து ஒரிஜினல் கம்யூனிசம். இங்கேயும் கம்யூனிஸ்ட் இருக்காங்களே தமிழ்நாட்டிலையும். ஏன் தமிழ்நாட்டுல அது மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ் இல்ல?
கம்யூனிஸ்டுகளுடைய எண்ணிக்கை மிக குறைவு.
ம்.
இன்றைய சட்டமன்ற தொகுதிகளை பார்த்தால் நான்கு அல்லது அதுக்கு ஐந்து, அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அறுபத்தி வாக்கிலே மேம்பட்ட உறுப்பினர்கள் இருந்தார்கள். ஆனால் தமிழ்நாடு உற்பத்தி துறையிலே நாம் கால் பதித்திருக்கிறோம். உலக இந்தியாவிலே இரண்டாவது ஜிடிபியை கொடுக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது.
ம்.
குறிப்பாக உற்பத்தி சார்ந்த விஷயங்களை நாம் மேம்படுத்துகின்றோம். தமிழ்நாடு ஒரு உதாரணத்திற்காக சொல்ல போகின்றால் தொண்ணூற்றி ஆறிலே டைட்டில் பார்க் என்பது சென்னையிலே வந்தது. தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு வாக்கிலே கம்ப்யூட்டர் என்பது அறிமுகமாகின்ற காலகட்டத்தில் தொண்ணூற்றி ஆறு காலகட்டங்களிலே டைட்டில் பார்க் சென்னையிலே நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து உலகளாகிய அறிவுத்திறனை மேம்படுத்துவதிலும் குறிப்பாக மனித வளத்தை உற்பத்தி செய்து உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதிலும் தமிழ்நாடு தன்னிகரற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் ஆரம்ப காலகட்டங்களிலிருந்தே கல்வி என்பது ஒரு முக்கியமான குறிக்கோளாக தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது. அதோடு இன்றைய காலகட்டங்களிலே நீங்கள் பார்ப்பீர்கள், இந்திய அரசாங்கம் கொடுத்த என்ஆர்ஐஎஃப் ரேங்கிங் என்று சொல்வார்கள். தலை சிறந்த நூறு கல்லூரிகள் முப்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கின்றது. அப்படி என்று பார்க்கும்போது உலகளாவிய நாடுகளுக்கும் உலகளாவிய நிறுவனங்களுக்கும் கல்வியாளர்களை, குறிப்பாக மனித வளத்தை ஏற்றுமதி செய்கின்ற ஒரு அற்புதமான இடமாக தமிழ்நாடு இருக்கிறது.
இப்போ இந்த திராவிட அரசுன்றது கம்யூனிசத்தை அப்படியே அடக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா?
ம் அப்படி சொல்லிட முடியாது.
ஏன்னா கேரளான்றது வந்து கம்யூனிசம் ஆட்சியில இருக்கக்கூடிய ஒரு நாடு.
ம்
ஸோ இப்போ தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிசம் இங்கேயும் இருக்கு.
ம்
பட் பத்துல ஒரு ரெண்டு பங்கா கம்யூனிசம் இருக்கு.
ம்
பேலன்ஸ் இருக்கிறதுலாம் வந்து ஆளும் கட்சி திமுக, அதிமுக, அது மாதிரி நிறைய கட்சிகள் இருக்கு.
ம்
ஸோ இந்த கட்சிலாம் சேர்ந்து கம்யூனிசத்தை அடக்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா?
கம்யூனு ம்
மேபி கம்யூனிசத்தை வந்து ஆட்சியில உட்கார வச்சிருந்தா அவங்க இது மாதிரி பார்த்திருப்பாங்களா?
கம்யூனிசத்திற்கான கொள்கைகள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு போல் மங்கி போய்விட்டது.
ம்.
முதல் காரணம். இரண்டாவது, தமிழ்நாட்டில் தமிழக மக்களுடைய நலன்களை பிரதிபலிக்கின்ற கட்சிகள், குறிப்பாக திராவிட கட்சிகள், அவர்கள் வந்து அவர்களுடைய வளர்ச்சி என்பது பொது உடைமை கட்சிகளுக்கு ஒரு சவாலான விஷயமாக இருந்தது. அதோடு பொது உடைமை கட்சியுடைய கொள்கைகளும் திராவிட கட்சிகளுடைய கொள்கையிலும் கூடிய மாணவரை ஒரு ஒரு நேர் சமமான கொள்கைகளாக இருப்பதால் கம்யூனிசத்தை பேசுவதற்கான ஆட்களுடைய எண்ணிக்கை என்பது குறைவாக இருக்கிறது.
ம்.
இன்றும் நாம் கம்யூனிசத்தை பற்றி கொள்ள வேண்டுமென்றால் வெளிப்படைத்தன்மை என்பதும், இன்றும் நீங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல எம்எல்ஏக்கள், கம்யூனிசத்தை பின்பற்ற எம்எல்ஏக்கள் தங்களுடைய வருகின்ற வருமானத்தை மொத்தமாக தங்களுடைய கட்சிக்கு கொடுத்துவிட்டு கட்சி கொடுக்கின்ற நிதியிலிருந்து தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுகின்ற பாங்கு என்பது பொது உடைமை கட்சிகளிடம் நாம் பெற்றுக்கொள்ளலாம். பல்வேறு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
இப்போ நீங்க ஒரு கல்லூரி பேராசிரியர்.
ம்
ஸோ இந்த டயத்துல நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
பெண்கள் வந்து நீங்க படிக்கிற கல்லூரியில பெண்களும் நிறைய இருப்பாங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல பெண்கள் வந்து ஈஸியா எல்லாத்துக்கும் அஃபெக்ட் ஆகி சூசைட் அண்ட் வரதட்சணை கொடுமை நிறைய இன்சிடென்ட் அவங்களுக்கு நடக்குது. ஸோ இந்த மாதிரி டயத்துல பெரியார் இந்த தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கட்டாயமாக இதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. குறிப்பாக
பெரியார் மாதிரி ஒரு ஆள் திரும்பி வர முடியுமா?
எனக்கு தெரியவில்லை, அதற்கான சாத்தியம் இருக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை.
ம்.
ஆனால் அவருடைய விழுமியங்கள், அவர் சொன்ன கருத்துக்கள் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுகிறது. குறிப்பாக நீங்கள் கேட்டீர்கள் அருமையாக, பெண்கள் தங்களுடைய ஒரு சூழ்நிலையை குறைத்து கொண்டு குறிப்பாக இந்த சூசைட் செய்வது, மற்ற மற்ற போதைகளுக்கு அடிமையாகுவது என்பது வந்து இப்பொழுது சர்வசாதாரணமான விஷயமாக இருக்கிறது.
ம்.
குறிப்பாக விதத்திலே நம் குடும்பத்தை எடுத்துக்கொள்வோம். என்னுடைய குடும்பத்தில் மொத்தம் ஐந்து பேர்கள், நான் கடைசி. எனக்கு தெரியும், என்னுடைய அம்மா உணவு கொடுக்கின்ற போது ஐந்தாவது தட்டு எனக்கு கட்டாயம் வரும் என்ற பொறுமை எனக்கு இருந்தது. ஆனால் இன்று இருக்கிற குடும்ப சூழ்நிலையிலே பெற்றவர்களுக்கு ஒன்று அல்லது ரெண்டு குழந்தைகள், குழந்தைகளுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் விரைவாக கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம்.
ம்.
ஒருவேளை கிடைக்கவில்லை என்றால் பொறுத்து கொள்ள வேண்டிய மனநிலை என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கின்ற குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு இல்லை என்றே நான் கருதுகின்றேன். அவர்களை இன்னும் அதிகமாக கவுன்சிலிங் செய்ய வேண்டும், அவர்களை மோட்டிவேட் பண்ண வேண்டும், குறிப்பாக அவர்களுக்கான பயிற்சியை கொடுக்க வேண்டும். கல்லூரிகள் கல்லூரிகளும் நாம் திடப்படுத்த வேண்டிய விஷயங்கள் பல இருக்கிறது. ஒன்றுமே ஏட்டுச் சுரக்காய் ஒன்று கறி குதவாது என்று சொல்வார்கள். குறிப்பாக இந்த பாடக்கல்வி மட்டுமே வந்து இந்த வாழ்க்கைக்கு உதவுகின்ற விஷயமாக இருக்காது. ஏனென்றால் நான் பார்க்கின்ற போது பாடத்தில் நடத்துகின்ற பல விஷயங்கள் நேரடியாக குழந்தைகள் பயிற்சி பெறுகின்ற நேரத்திலே மாறுபட்டதாக இருக்கிறது.
ம்.
சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கல்வியிலே மாறுபாடு செய்து அதன் மூலியமாக மாணவ சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய கடமையும் கட்டாயம் கட்டாயமும் அரசாங்கங்களுக்கு உண்டு.
இந்த தொடர்ந்து நடக்கிற ஆணவ கொலைகள், ஏன்னா பெரியாருன்றவர் வந்து ஜாதி மறுப்பு திருமணத்தை வந்து ஆதரிச்சிருக்காரு.
ம்
ஸோ அப்பத்துல இருந்து அது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனா இப்போ வந்து திரும்ப திரும்ப கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல ஏழு எட்டு டைம் கிட்ட வந்து அந்த ஆணவ படுகொலை, இப்போ ரீசெண்டா கவின் அப்படின்ற ஒரு ஐடி ஊழியர் இறந்திருக்காரு.
ம்
ஸோ இதெல்லாம் எதுக்கு நடக்குது? தென் தமிழகத்துல வந்து இதை ஏன் ஆதரிக்கிறாங்களா? ஒரு தப்பு ஒரு டைம் நடக்கும்போது அதை அதுக்கான தண்டனை அவங்ககிட்ட கொடுத்தா அகைன் இந்த தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. ஒரு தப்பு திரும்ப திரும்ப நடந்துட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் யாரு? இப்போ ஆளும் கட்சினா அந்த டைம்ல ஆளும் கட்சியா இருந்தவங்க தான் காரணம். ஸோ இப்போ இருக்கவங்க கேட்டாங்கன்னா அந்த டைம்ல இருந்த ஆளும் கட்சி தான் காரணம்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மேல பழி போட்டிருக்காங்களே தவிர காரணம் யாரு, ஏன் இது மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விடை கிடைக்க மாட்டேங்குது.
இந்த சாதிய படுகொலை, ஆணவ படுகொலை என்பது தமிழகத்தை மனித நேயத்தை, தமிழகத்தின் மனித நேயத்தை பல்வேறு நேரங்களில் கேள்வி கேட்கின்ற ஒரு முக்கியமான விடயம். குறிப்பாக இந்த தம்பி கவினுடைய கொலை என்பது ஏற்றுக்க கூடாத ஒரு விஷயம்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கவினை கொன்னார்ல அந்த பெண்ணோட தம்பி, சுபாஷினி அப்படின்ற ஒரு பெண்ணோட தம்பி, அவர் வந்து அத்லெட்டிக் தட நிறைய படிச்சுட்டு நிறைய கோல்டு மெடல் அப்படின்லாம் வாங்கியிருக்காரு. ஸோ அவரு வந்து இது மாதிரி தடம் மாறி போறதுக்கான காரணம், இப்ப அவர் எடுத்த அந்த ஆணவ கொலை அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இந்த கவின்ன்ற பையனோட வாழ்க்கையும் போச்சு, அந் ஆஹ் உயிர் போயிடுச்சு, இவரோட அந்த சுஜித்ன்ற தம்பியோட வாழ்க்கையும் போயிடுச்சு. சோ இந்த மாதிரி படிக்கிற பசங்களுக்குள்ள அந்த ஜாதி உணர்வு தூண்டுறதுக்கான காரணம்.
இன்று நீங்கள் இந்த சோஷியல் மீடியா நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நான் இந்த பரம்பரை, நான் அந்த பரம்பரை என்று சொல்லி அவர்களுடைய மனதை மங்கடிக்கின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக செய்கிறார்கள்.
ம்.
தந்தை பெரியாரோட இதை ஒப்பிட்டால் தந்தை பெரியார் நம்முடைய பேருக்கு பிறகெல்லாம் ஜாதி என்ற விஷயம் இருக்காது. நீங்கள் வட இந்தியா பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும், அவருடைய பேருக்கு பின்னாடி அவருடைய குடும்ப பெயரோ ஜாதிய பெயரோ கட்டாயமாக இருக்கும்.
ஆ. சார் இப்போதான் வந்துன்னா ம்.
இங்கே இந்த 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 ஆணவ படுகொலை என்பது குறிப்பாக கல்வி பயின்ற இந்த பிள்ளைகள் செய்வது உண்மையிலே மிக மோசமான காரியம். குறிப்பாக ஒரு அத்லெட் செய்வார் என்பது நான் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. காரணம், நானும் தமிழக அணிக்காக விளையாடி இருக்கிறேன், கைவிருந்து அணி.
ம்.
இந்த விளையாட்டுக்கு ஜாதியோ மதமோ என்பது கிடையாது.
ம்.
பல்வேறுபட்ட இடங்களுக்கு நாங்கள் செல்லுவோம், வருவோம். ஆனாலும் இந்த பாகுபாடை நாங்கள் பார்த்தது கிடையாது. தன்னுடைய தங்கு தன் சகோதரியை விரும்பிய ஒருவரை கொன்று பழித்திருக்க வேண்டும் என்ற ஒரு மோசமான புத்தி என்பது ரொம்ப ரொம்ப யோசிக்க முடியாத ஒரு விஷயம்.
இந்த விஷயத்துல பலரும் வச்சிருக்க கேள்வி என்னன்னா, ஆஹ் கவின் அவன் வந்து படி அந்த தம்பி படிக்காமலோ ஸோ ஒரு பொறுப்பு இல்லாம இருந்திருந்தா பரவாயில்ல, நல்லா படிச்சு ஐடில கோல்டு மெடல் வாங்கி டிசிஎஸ்ல மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம், அவங்க அம்மா அப்பா கவர்மெண்ட் ஊழியர்கள், லைஃப் will settle, சொந்த வீடு இருக்கு.
ம்
ஸோ இவ்வளவும் இருந்தும் அந்த பொண்ணை தராம கல்யாணம் பண்ணி வைக்காம ஸோ அவரை கொன்னதுதான் வந்து எல்லாரா யாராலையும் ஏத்துக்க முடியாத ஒரு கருத்து அது.
இலக்கியா, இதை நீங்கள் நுட்பமாக யோசிக்கணும்.
ம்.
கவின் பொருளாதாரத்திலே உயர்ந்தாலும் கூட ஜாதியின் அடிப்படையிலே பின்னோக்கி இருக்கிறார் என்பதை தான் இது பிரதிபலிக்கிறது.
ம்.
படித்தவர்களுக்கு கூட ஈவன் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அவருடைய எண்ணம் என்பது நீ கீழ் ஜாதி என்ற ஒரு மாயை தொடர்ந்து இருக்கிறது. இந்த ஜாதி என்பது மிகப்பெரிய சாபம். பிறக்கின்ற குழந்தை, கருவிலே உருவாகின்ற குழந்தைக்கு ஜாதிய அடையாளம் கொடுத்து வழங்குகின்ற ஒரு மோசமான போக்கு என்பது இன்றும் தமிழகத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. இது எதிர்கால தலைமுறையினருக்கு நல்ல விடயமாக அமையவே அமையாது.
ஸோ இப்ப இருக்க இப்ப இருக்க கம்யூனிசத்தை பத்தி இங்க இருக்க தமிழ்நாட்டுல இருக்க ஜென்ரேஷனுக்கு என்ன தெரியும்? என்ன உங்க நீங்க பார்த்த வரைக்கும், ஒரு கல்லூரி பேசுற பேராசிரியரா நீங்க பார்த்த வரைக்கும் இப்ப இருக்க கம்யூனிசம் கம்யூனிசத்தை பத்தி இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கு என்ன தெரியும்? யார் எடுத்தாலும் நான் கம்யூனிஸ்ட், நான் கம்யூனிஸ்ட், நான் கம்யூனிஸ்ட், நான் கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட்னு சொல்லிட்டு சாமி கும்பிட மாட்டேன், கம்யூனிஸ்ட்னு சொல்லிட்டு நான் கம்யூனிஸ்ட், நான் ட்ரிங்க்ஸ் பண்றேன், உனக்கு என்ன? உண்மையான கம்யூனிஸ்ட்னு உண்மையான கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் சொன்னது வேற. பட் அவங்க இதை வந்து வேற விதமா பிடிச்சிட்டு வேற மாதிரி அதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ உண்மையான கம்யூனிஸ்ட் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும். ஸோ நீங்க வந்து மக்களுக்கு சொல்லுங்க, உண்மையான கம்யூனிஸ்ட்னா யாரு, அவங்க எதுக்காக போராடினாங்க, எப்படிப்பட்டவர்கள்?
பொது உடைமைவாதிகள் சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்று போராடினார்கள், முதல் காரியம். இரண்டாவது, இந்த பொதுமுடைமைவாதிகளுடைய தனிப்பட்ட நல்ஒழுக்கம் என்பதை நீங்கள் காண முடியும். அதிகப்படியான ஆடம்பரம் இல்லாத போதுமான வாழ்வே பொன்சை மருந்து என்ற அருமையான குறிக்கோளிலே வாழக்கூடியவர்கள் இந்த பொதுமுடைவாதிகள். யாருக்கும் எப்பொழுதும் அஞ்சாமல் நீதியின் பால் நின்று கேள்வி கேட்கக்கூடியவர்கள். தேவைப்படும் போது மக்களிடம் சென்று, அண்ணா சொல்வதை போன்று மக்களிடம் சென்று மக்களிடம் கொடுக்கின்ற அவர்கள் கொடுக்கின்ற அந்த பொருளை கொண்டு ஒரு மீட்டிங்கை ஆர்டர் செய்து,
இப்ப நீங்க சொல்லும் போதுதான் எனக்கு ஞாபகம் வருது, கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அடையாளப்படுத்திக்காம ஒரு மக்கள் தலைவர்களா வாழ்ந்தவர்கள் வீரப்பன், பிரபாகரன் அவரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து தன்னை கம்யூனிஸ்ட், நான் ஒரு கம்யூனிஸ்ட்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்திக்காம ம அவங்களோட இனத்துக்காக போராடி உயிர் விட்டவங்க ஒரு ஆள். ஸோ இவங்களெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பிரபாகரன் அவர்கள் வந்து தமிழகத்தின், தமிழ் மட்டுமல்ல உலகளாவிய ஒட்டுமொத்த தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர்.
ம்.
அண்ணன் பிரபாகரன் என்று சொல்லும்போது தமிழர்களாகிய நம் அனைவருமே ஒரு உணர்வுபூர்வமான ஒரு எண்ணமும், அவர் இந்த தமிழகத்துக்கு என்ற ஒரு தனி நாடு அந்த ஐநாவிலே நம்மளுடைய கொடி பறக்க வேண்டும் என்பதற்காக அவர் உழைத்தார் என்பது அனைவரும் தெரியும்.
ம்.
அவர் பட்ட இன்னல்கள் சொல்லில் அடங்காது. ஒரு தலைவன் என்பதற்கு ஒப்பற்ற உதாரணம் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள்தான். ஏனென்றால் எனக்கும் தெரியவில்லை, சின்ன வயதிலிருந்து தமிழர் அப்படி என்று சொல்கின்ற போது உயர்வென்று கொட்டும் முரசே நல்ல உண்மை தமிழர் வாழ்வு அயர்வில்லை அச்சம் இங்கில்லை புவி ஆள பிறந்தவன் தமிழன் என்று பாவேந்தர் சொன்னார். தமிழனுக்கு என்று ஒரு தனிநாடு இல்லையே என்ற ஒரு வருத்தம் அனைத்து அனைத்து மக்களுக்குமே உண்டு, அனைத்து தமிழ் மக்களுக்குமே உண்டு. உலகத்திலே மிக பழமையான மொழி, அதற்கான ஒரு கலாச்சாரம், அதற்கான ஒரு சூழ்நிலை, அதற்கான ஒரு பண்பாடை உள்ளடக்கிய ஒரு மக்களுக்கு நாடு இல்லை என்ற வருத்தம் என்பது இருக்கிறது. அதற்கான முன்னோட்டமாக அண்ணன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் போராடினார், தீர்க்கமாக போராடினார், நின்று போராடினார், தலைமறைவு இல்லாமல் போராடினார். மக்கள் எப்படி போராட வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார். வருகின்ற தலைமுறை பிரபாகரன் என்ற பெயரை கேட்கின்ற பொழுது அவர்களை கட்டாயமாக வீரம் என்பது உறிஞ்சப்பட்டு மீண்டும் ஒரு முறை தன் இனத்திற்காக, தன் மொழிக்காக, தன் பண்பாட்டுக்காக தலை நிமிர்ந்த நிற்கின்ற சமுதாயத்தை வருங்கால தமிழக சமுதாயம் உருவாக்கும் என்ற ஒரு பெரிய நம்பிக்கையை அண்ணன் பிரபாகரன் அவர்கள் தருகின்றார்கள்.
Come to back casteism. இப்போ நம்ம புக்லாம் எடுக்கும்போது தீண்டாமை ஒரு பெரும் பாவ செயல் அப்படின்னு சொல்லிட்டு புக்கில் ஃபஸ்ட்டு பேஜ்லேயே ஒரு லைன் கொடு, பேர் எழுதுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் பேஜில் ஒரு லைன் கொடுப்பாங்க, கீழே கொடுத்துருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எனக்கு தெரிஞ்சு யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கீழே கொடுத்துருக்காங்களா, இல்லை அதை சொல்லி கொடுத்துட்டு, ஏன்னா சொல்லி கொடுத்துருந்தா இப்போ இந்த அளவுக்கு நிறைய ஆணவ கொலைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்குமே கேட்டிங்கன்னா தீண்டாமை ஒரு பெரும் பாவ செயல். நான் படிக்கும்போது எங்க மிஸ் சொன்னாங்க, தீண்டாமை ஒரு பெரும் பாவ செயல், அதை பண்ணக்கூடாது.
ம்
எங்க வீட்லயும் அதை சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு எல்லாம் நடக்குதா, இல்லை தெரியாம நடக்குதா, இல்லை புக்கில் இருக்கிறத சொல்லி கொடுக்குறாங்களா?
அருமையான கேள்வி. தீண்டாமை என்பது மக்களோடு மக்களாக பழகி போன ஒரு விஷயமாகிவிட்டது.
ம்
இப்பொழுதுக்கான சூழ்நிலை மாறுகிறது. மக்கள் இடம்பெயர்ந்து ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகின்ற போது அதற்கான தேவைகள் குறைகிறது. ஆனால் அவருடைய பகுதிக்கு வருகின்ற போது மீண்டும் ஒரு முறை தீண்டாமை என்பது தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த தீண்டாமையை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் நம்மால் உழைக்க முடியும் என்று சொல்லவே முடியாது. ஏன்னா பல நூறு ஆண்டுகளாக இதை மக்கள் தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார்கள்.
ம்
அதை கடைபிடிக்க ஊக்குவிக்கிறார்கள். அதை கடைபிடிக்கவில்லை என்றால் அதற்கான தண்டனையும் கொடுக்கின்ற ஒரு மோசமான விஷயம் நம் சமுதாயத்தில் தொடர்ந்து இருக்கிறது. பல்வேறு சட்டங்களை அரசு போடுகிறார்கள். அதை கொண்டு சென்று அரசாங்கத்திடம் சேர்க்க வேண்டிய விஷயத்தை செய்யக்கூடிய ஆளுமைகள் அதை செய்ய தவறுகிறார்கள். அரசாங்கங்களும் சரியான விதங்களிலே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் வாக்கு வங்கியை சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை. நீங்கள் சொன்னீர்கள், இந்த ஆணவ படுகொலையிலே ஏன் அரசாங்கம் மெத்தனம் காட்டுகிறது? ஓட்டு வங்கி மட்டும்தான். எந்த அரசாங்கம் இருந்தாலும் அவருடைய கொள்கை என்பது அரசியலிலே வந்துவிட்டால் ஓட்டு வங்கி தான். அதனால்தான் தந்தை பெரியார் மிக தெளிவாக சொன்னார், எனக்கு வந்து அரசாங்கம் வேண்டாம், மக்கள் இயக்கமாக திராவிட இயக்கம் இருக்கட்டும் என்று. மக்களோடு மக்களால் செல்லலாம், மக்களுக்காக வாழலாம், மக்களுக்கான அறிவுரையை சொல்லலாம், மக்களுக்கான விழிப்புணர்வை கொடுக்கலாம் என்று பெரியார் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தி கொண்டிருந்தார். எனக்கு தெரியவில்லை இந்த ஜாதிய பாகுபாடு என்பது, இந்த ஆணவ படுகொலை என்பது எந்த விஷயத்திற்கு கொண்டு செல்லும் என்பது தெரியவில்லை. இன்று நாம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வாழ்கின்றோம், ராக்கெட்டுக்கு விண்ணுக்கு விழுந்தில செலுத்துகின்றோம், அரிய அரிய மருத்துவ வகைகளை கண்டுபிடிக்கின்றோம். ஆனாலும் கூட இந்த தீண்டாமை என்பதும் சாதிய பாகுபாடு என்பதும் மானுடத்தின் மிக மோசமான சாபக்கேடு என்றே நான் கருதுகின்றேன்.
நன்றியா, தங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு தந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.